அன்பு சார்ந்த Thiranpesi ஆன்மீக நேயர்களுக்கு உங்களின் சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பு கலந்த வணக்கங்கள். கும்பராசி நேயர்களுக்காக இந்த சூரிய பலன் சொல்லப்படுகிறது. இந்த சூரிய பலன் சொல்லும் பொழுது நன்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். ஏனென்றால் சந்திரனை வைத்து மனோகாரகன் என்ற வார்த்தையை பேசி வந்தோம். இப்போது ஆத்மகாரகன் சிறப்பாக இருந்தால்தான் இந்த வையகத்தை ஆள முடியும் என்பதால் சூரியனை மையமாக வைத்து ஓராண்டு பலனை, ஒரு மாத பலனை 12 மாதத்திற்கும் சொல்லுவதற்கான முயற்சியில் இந்த Thiranpesi ஆன்மீக சேனல் உங்களை அழைத்துச் செல்கிறது. இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஏழுக்குடைய சூரிய பகவான் உங்களுடைய கேந்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் என்ற 4ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு நிலபல சம்பந்தமான விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய ஒவ்வொரு காரியமும் வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக பாடுபடும்போது உங்களுக்கு அந்த 2க்கும் 12க்கும் 10க்கும் 11க்கும் உடைய குரு பகவான் அதே நாளில் இருக்கின்றார். ஆகையினால் ஒரு சுகத்தை தேடுவதாக சென்று சில சுகம் தவறும் நிலையில் நீங்கள் வாழ வேண்டி வரும். காரணம், உங்களுடைய 2ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கின்றார். அவர் இந்த ராசியை நோக்கி வருகிறார். ஆகையினால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேறொன்றால் மறைக்கப்படும், வேறொன்றால் பாதிக்கப்படும், வேறொன்றுக்காக உங்கள் காலத்தை செலவு செய்ய வேண்டி வரும். ஆகையினால் கும்பராசி நேயர்கள் எக்காரணத்தை கொண்டும் மனம் தளராதீர்கள். அந்த ஏழுக்குடையவன் நாளில் சென்று சுகத்தை கொடுப்பதாக இருக்கணும். 2க்கும் 11க்கும் உடையவனுடைய குருவோடு சேர்ந்து இருப்பதால் நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. எப்படி மழை போல் வந்தாலும் அது பனி போல் செல்வதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய மேல் வயிறு வலிக்கிறது, உங்களுடைய முதுகு தண்டம் வலிக்கிறது, உங்களுடைய கால்கள் எல்லாம் பிடிச்சி இழுக்கிறது, இது மாதிரி சூழ்நிலை வரும். காரணம் என்றால் பிண்டத்தில் உள்ள சதைப்பற்றுகளுக்கு இந்த ரிஷபராசி ஒரு காரணம். ஏனென்றால் அது மண்ராசி. அந்த மண்ராசியில் இந்த சூரியன் இந்த குரு பகவான் செல்லுவதால் அவர்கள் 2 பேரும் ராஜகிரகங்கள். ராஜகிரகங்கள் தான் நல்ல விருந்து, நல்ல ஒரு விருந்துக்கான இடத்துக்கு சென்றாலும் சாப்பிட முடியாத நிலையில் மனவேதனைப்பட்டு வருகின்ற சூழ்நிலை, ஒரு திருப்தியற்ற நிலையில் திருப்தியான சூழ்நிலையில் இருந்தாலும் திருப்தியற்ற நிலையில் இருக்கும். ஆனால் இங்கே எண்ணிய வைராக்கியம், எண்ணிய எண்ணங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாய், ராகு, குரு மூன்றும் கலந்த கலவையாக தான் இந்த கும்பம் செயல்படுகிறது. அந்த மூவருடைய எண்ணங்களும் கலந்ததாக தான் இந்த கும்பராசி நேயர்கள் இருப்பீங்க. உங்களுக்கு 7 குடையவ அந்த உடைய நாளில் வந்திருப்பதா கேந்திராதிபதி யோகம் பெற்றாலும் கூட அந்த குரு பகவானுடைய இணைவோடு சேர்ந்து இருப்பதால் நீங்கள் சிறப்பாக ஒரு காரியம் செய்யலாம். எங்கே சிவாலயம் இருக்கிறதோ அந்த சிவாலயத்தில் சென்று அங்கே திருநீர் வாங்கி நெற்றியில் இட்டுக்கொண்டு உங்களுடைய மனதுகளை நெஞ்சுகளை தடவிக்கிட்டு திருப்தியாக ஒரு ஓரத்தில் அமர்ந்து விடுங்கள். திருப்தியாக ஓரத்தில் அமருங்கள் என்றால் எந்த நினைவும் இல்லாமல் சிவாலய நிழலில் எங்கேயாவது அமர்ந்து விடுங்கள். அந்த ஸ்தல விருட்சிகத்தில் அருகாமையில் அமர்ந்து விடுங்கள். அவ்வாறு அமர்ந்து நீங்கள் எவ்வளோ நேரம் அந்த நேரத்தை பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆன்மீக சக்தி உங்களுக்குள் இறங்கும். உங்களுக்கு அந்த சிவ ஆற்றல், சிவ ஆற்றல் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். நீங்கள் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான், அந்த புரோட்டானில் நியூட்ரான் இருக்குது, நியூட்ரானும் புரோட்டானும் வெடித்தோடனே எலக்ட்ரான் சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை தருகின்ற இடம்தான் சிவாலயம். அந்த சிவாலயத்தில் நீங்கள் அமரும்போது உடல் சார்ந்த பிணிகளை போக்குவதற்காக உருவாக்கப்பட்டது தான் சிவாலயம். மனசம்பந்தமான நிலையை போக்குவதற்கு விஷ்ணு ஆலயம் என்றும், உடல் சார்ந்த பிணிகளை போக்குவதற்கு சிவாலயம் என்றும் நாம் அனுபவத்தில் பார்த்து வருகிறோம். இந்த சேனல் மூலமாக நீங்கள் இந்த நுட்பமான விஷயத்தை தெரிந்தால் உங்களுக்கு எல்லாம் புரியும். ஆகையினால் உங்களுடைய மனதில் ஏற்படுகின்ற அனைத்தையும் அந்த சிவாலயத்தில் உள்ள அந்த மரத்தடியில் அமர்ந்து சொல்லுங்கள். அங்கு யாராவது ஒரு சித்தர்களோ மகான்களோ வேறொரு உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள் உங்களுடன் பேச முயற்சிப்பார்கள். அது என்ன பேசினார்கள் என்ற அனுபவத்தை மாத்திரம் எங்களுடைய கமாண்டில் போடுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அருளாசி கிடைக்கும். உங்கள் அருளாசியும் இந்த பொருளும் பற்று நீடு வாழ்வதற்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.